Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் சவூதி அரேபியாவுக்கு புதிதாக வேலைக்கு வருபவர்களின் முக்கியமான கவனத்திற்கு இது ஒரு எச்சரிக்கை பதிவு. ஒரு டாக்ஸியில் மூன்று பேர் இருப்பார்கள். நீங்கள் ஒரு இடத்தில் நிற்கும் பொழுது அந்த டாக்ஸியில் வரும் பொழுது நீங்கள் ஏறிவிடுவீர்கள். விலையும் மிகவும் குறைவாக சொல்லி உங்களை ஏற்றிக்கொள்வார்கள். வண்டியில் உள்ள அனைவரும் ஒருவருக்கொருவர் தெரியாதவர் போல் நடிப்பார்கள். அந்த டிரைவரும் கூட்டு கள்ளன்தான். பின்பு வண்டியில் உள்ள பின் சீட்டில் உட்கார்ந்து இருப்பவர்கள் உங்களிடம் பேச்சு கொடுப்பார்கள். உங்களுக்கு அரபி தெரிகிறதா இல்லையா, அரபு நாட்டுக்கு புதிதாக வருபவரா என தெரிந்து கொள்ள பேச்சு கொடுப்பார்கள். அரபி தெரியவில்லை என்றால் சவூதி அரேபியாவுக்கு புதுசு என்று தெரிந்துவிட்டால் போதும், உங்கள் கதி அதேதான். பிறகு முன் சீட்டில் உட்கார்ந்து இருப்பவர் அவரிடம் வந்துவிட்டது என இறங்குவர். அவர் இறங்கும் பொழுது அவரை அறியாமல் காரில் உள்ள பணம் உள்ளே விழுந்துவிடும். இது ஒரு நாடகம். பிறகு உங்கள் பின் உங்களுடன் அமர்ந்து இருப்பவர் அதை எடுத்துக்கொள்வார். பிறகு உங்களிடம் சொல்வார், நீ இதை சொல்லிவிட வேண்டாம் யாரிடமும், நாம் இருவரும் இந்த பணத்தை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறுவார். பிறகு இறங்கியவர் அவர் அந்த வண்டியை நோக்கி ஓடி வந்து என் பணம் காரில் விழுந்துவிட்டது என டிரைவரிடம் முறையிடுவார். டிரைவர் பின் சீட்டில் உள்ள இருவரையும் சோதனையிடுவார். பணம் பின்னாடி கொடுத்து விடுவான். உடனே அவன் பணம் குறைகிறது என்று கூறி இவனிடம்தான் உள்ளது என உங்கள் மீது பழி போடுவார்கள். பணம் இல்லை என்று சொன்னால் கையில் உள்ள செல்போன் பணம் எல்லாவற்றையும் புடுங்கிக் கொள்வார்கள். சூடான் நாட்டவர்கள், ஏமான், மக்ரஃபி போன்ற நாட்டவர்கள் டாக்ஸியில் ஏறும்பொழுது கவனமாக இருக்கவும். முடிந்தளவு அவர்கள் டாக்ஸியில் ஏறுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ், பாகிஸ்தான் காரில் மட்டும் ஏறுங்கள். அரபிகளின் காரில் ஏற வேண்டாம், உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது. பெரும்பாலும் அஜினபிகளை குறிவைத்து இந்த திருட்டு கும்பல் வழிப்பறி செய்கின்றது. எனக்கு தெரிந்தது இதுவரை பல பேர் ஏமாந்து உள்ளார்கள். இதுபோல் அதிகமாக அதிக நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதுபோன்ற எத்தனையோ துயர சம்பவங்களை கண்டிப்பாக நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். அந்த சம்பவங்களில் நாங்கள் சொல்வது ஒன்றுதான்.
இப்படியான திருட்டு வேலைகளை செய்பவர்கள் சவுதி அரேபியாவில் பிடிபட்டால் சவுதி அரேபியா சட்டம் போலீஸ் கையில் மாட்டினால் அவர்களுக்கு தண்டனை உண்டு. அதற்கு பயந்துதான் புதிதாக சவுதி அரேபியாவுக்கு வந்து அரபி தெரியாமல் திரு திருவென முழிப்பவர்களை குறிவைத்து திருடுகிறார்கள் இந்த திருட்டு கும்பல். ஆகவே சவுதி அரேபியாவுக்கு புதிதாக தொழில் தேடி வரும் நண்பர்களுக்கான மிகவும் முக்கியமான அறிவித்தல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.